அனைவருக்கும் வணக்கம். திருமணமானவர்கள் மட்டும் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போதும், பதினைந்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பாதுகாப்பான மற்றும் ஒவ்வொரு மாதமும் நிலையான வருமானத்தை அளிக்கக்கூடிய முதலீடு திட்டத்தை விரும்புபவர்களுக்கு அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் POMIS சிறந்த தேர்வாக இருக்கும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் முதலீட்டாளர்கள் தங்களுடைய மொத்த தொகையை முதலீடு செய்து ஒவ்வொரு மாதமும் நிலையான வட்டி மூலமாக வழக்கமான வருமானத்தை பெறக்கூடிய வசதியை வழங்குவதாகும். இந்த திட்டம் முதியவர்கள், இல்லத்தரசிகள், ஓய்வு பெற்றவர்கள், திருமணமானவர்களுக்கென பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானத்தை விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜூலை செப்டம்பர் காலாண்டில் அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் ஆண்டுக்கு சுமார் ஏழு புள்ளி நான்கு சதவீத வட்டி என நிர்ணயிக்கப்படுகிறது. வட்டி தொகை ஒவ்வொரு மாதமும் முதலீட்டாளர்களின் கணக்கிற்கு மாற்றப்படும். இந்த திட்டத்துடைய சிறப்பு என்னவென்றால், இந்த திட்டத்தில் நீங்கள் ஒரு கூட்டு கணக்கை திறந்து அதிகபட்சமாக பதினெட்டு லட்ச ரூபாய் வரை முதலீடு செய்தால் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நிலையான வருமானத்தை பெறலாம். முதலீட்டு தொகையானது பதினெட்டு லட்ச ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வட்டி விகிதமானது ஆண்டுக்கு ஏழு புள்ளி நாலு சதவீதம். ஆண்டு வட்டியானது பதினெட்டு பதினெட்டு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூறு ரூபாய் கிடைக்கும். இதுவே நீங்கள் பதினோரு ஆண்டுகள் கணக்கிட்டால் உங்களுக்கு பதினைந்து லட்ச ரூபாய் வரை கிடைக்கும். மாதாந்திர வருமானமாக உங்களுக்கு மாதத்திற்கு பதினோராயிரத்தி நூறு ரூபாய் கிடைக்கும். அஞ்சல் அலுவலக POMIS திட்டத்தில் கூட்டு கணக்கை தொடங்கி பதினெட்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதமும் பதினோராயிரத்தி நூறு ரூபாய் உத்தரவாத வருமானத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதாவது கணவன் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மனைவி ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஒரு ஆண்டுகளுக்கு சேர்த்தால் உங்களுக்கு பதினெட்டு லட்ச ரூபாய் கிடைக்கும். அந்த பதினெட்டு லட்ச ரூபாயை நீங்கள் முதலீடு செய்வது மூலமாக உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூறு ரூபாய் கிடைக்கும். இதை பதினோரு ஆண்டுகளாக சேர்த்தால் உங்களுக்கு பதினைந்து லட்ச ரூபாய் கிடைக்கும். இந்த அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தை பற்றி பேசுகையில் பதினெட்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட எந்த இந்திய குடிமகனும் இதில் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் குழந்தைகளும் இணையலாம். ஆனால் அவர்களின் கணக்குகள் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்களால் இயக்கப்படும். இந்த திட்டத்தில் தனிநபர் கணக்கிற்கான அதிகபட்ச முதலீடு வரம்பு ஒன்பது லட்சம் ஆகும். அதே நேரத்தில் கூட்டு கணக்கில் பதினைந்து லட்சம் முதல் பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் முதலீடு செய்ய நீங்கள் அருகிலுள்ள எந்த அஞ்சல் அலுவலகத்திற்கும் சென்று விண்ணப்ப படிவத்தை நிரப்பலாம். அதனுடன் ஆதார் அட்டை, பேன் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை சமர்ப்பிக்கவும் வேண்டும். கணக்கை தனியாகவோ அல்லது கூட்டாகவோ நீங்கள் திறக்கலாம். மேலும் நீங்கள் உங்களுடைய வசதிக்கேற்ப ரொக்கம், காசோலை அல்லது ஆன்லைன் பரிமாற்றம் மூலமாக முதலீடு தொகையை டெபாசிட் செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் நிலையான வருமானத்தை விரும்புவோருக்கு இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற போஸ்ட் ஆஃபீஸ் தொடர்பான பல திட்டங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.